Hi everyone, I am Dr. VT. Rajesh, pediatrician from Muthamil Hospital, Tirunelveli. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம டெங்கு காய்ச்சலை பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெங்கு காய்ச்சல் எதனால் வருது, எப்படி அது ஸ்ப்ரெட் ஆகுது, அதனோட சிம்டம்ஸ் என்ன, காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன மாதிரி வரும், அது ஹாஸ்பிட்டல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்போது என்ன மாதிரி டாக்டர் ஹேண்டில் பண்ணுவாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, எந்த டைமில் நம்ம டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம், வீட்டில் இருக்கும்போது என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது, வேக்சின்ஸ் இருக்கா இல்லைங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். முதல்ல அது எதனால் வருது? இது டெங்கு காய்ச்சல் வந்து ஒரு வைரஸ் காய்ச்சல். இல்லை 4 விதமான வைரஸ் இருக்கிறதுனால ஒருத்தருக்கு மோர் தென் ஒன் டைம், ஒரு தடவைக்கு மேலே கூட வரலாம். அது எல்லாருக்கும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தருக்கு இந்த வைரஸ் தானாக பரவுறதில்லை. கொசுக்கள் மூலம் டேல கடிக்கக்கூடிய ஏடிஸ் மஸ்கிட்டோ மூலமாக தான் பரவுது. ஒரு ஆளுக்கு டெங்கு இருந்ததுன்னா அதை கடித்ததுக்கப்புறம் அந்த வைரஸ் வந்து அந்த மஸ்கிட்டோவில் உள்ளே போயிட்டு அங்கே மல்டிப்ளை ஆகி இன்னொரு ஆளை கடிக்கும்போது அந்த இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதிலிருந்து ஒரு 3-4 நாள் ஆகும், இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ ஜுரம் வரும். அது மைல்டாக இருக்கலாம், இல்லை ஒரு சிவியர் ஹை கிரேட் ஃபீவராக இருக்கலாம். ஈவன் ஃபிட்ஸ் வர்ற குழந்தைங்களுக்கு அதனால் ஃபிட்ஸு கூட வரலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழந்தைக்கு வந்து ஃபீவரை கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்ம எய்மாக இருக்கணும். அதுக்கு ஆர்டினரி நம்ம பேராசிட்டமால் நம்ம டாக்டர்ஸ் ஏற்கனவே எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த பேராசிட்டமால் வீட்டில் இருக்கும். அதை கரெக்டான டோஸு நம்ம எவ்ரி ஒரு 6 ஹவர்ஸ்க்கு ஒருக்கா நம்ம பார்த்துட்டு டெம்பரேச்சர் செக் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா அதுவே போதும் இந்த ஸ்டேஜில். ஆனால் இது போக ஒரு சிலருக்கு வாந்தி இருக்கும், கண் வலி இருக்கும், உடம்பு வலி இருக்கும், சோர்ந்து படுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம டாக்டர் முதல்லே போய் வாந்தி வயிற்றுப்போக்கு கூட இருக்கலாம். அது மாதிரி இருந்ததுன்னா உடனே டாக்டர் போய் பார்க்கணும். நம்ம காம்ப்ளிகேஷன் வர்றது வர விட்டுறக்கூடாது. ஏர்லி ஸ்டேஜ்லேயே போய் காட்டுறது இந்த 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 மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லது. ஸோ இது ஒரு 3 நாளுக்கு இந்த ஃப்ளூ மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த டெங்குக்குன்னு உள்ள ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் வர ஆரம்பிக்கும். அதில் 2 முக்கியமானது. ஒன்று வந்து ரத்தோட்டம் கம்மியாக இருக்கும். ரத்தோட்டம் கம்மியாக இருக்கும்போது நம்ம கையெல்லாம் அமுக்கி பார்த்தோம்னா அதில் வந்து அந்த ரத்தோட்டம் கம்மியாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும், வெளிறுன மாதிரி இருக்கும். அது உடனே கேப்லர் ரீஃபில்னு சொல்லுவோம். அது நகத்தெல்லாம் அமுக்குனிங்கன்னா வெளியேறி போயிருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து நமக்கு ஷாக்குக்கு போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து குழந்தைங்க படுத்தே இருப்பாங்க, வயிறு வலி இருக்கும், வாமிட்டிங் அதிகமாகலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக நம்ம வந்து குழந்தைய வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் அட்மிட் ஆகிறது நல்லது. ஐவி ஃப்ளூயிடு ஏற்றிக்கணும். ஸோ டாக்டர்கிட்ட போய் நீங்களாக அட்மிட் ஆக சொல்கிறது அவசியம் இந்த ஸ்டேஜில். இதுக்கு அடுத்தால இது கூடயே சேர்ந்து நமக்கு இரத்த தட்டுக்கள்னு சொல்கிறோம், பிளேட்லெட்னு சொல்லுவோம், அதுவும் குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு 6வது நாள் இல்லை 7வது நாள் அதிகமாக குறையும். 40,000க்கு கீழே குறைஞ்சதுன்னா ரொம்ப ஆபத்து. அதாவது 10,000க்கு கீழேனா கண்டிப்பாக அந்த இரத்த தட்டுக்களை நம்ம ஏற்றுவோம், பிளேட்லெட் கான்சன்ட்ரேட்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஏற்ற வேண்டியது இருக்கும். ப்ளீடிங் வரலாம். இது சின்ன சின்ன ப்ளீடு, ஸ்கின் ப்ளீடு சொல்லுவோம், பெட்டிக்கே, எக்கிமோசிஸ், இந்த டாட் டாட்டாக இருக்கும், பின்னட்ஸ். நம்ம பிபி செக் பண்ணோம்னா அந்த இடத்துல அந்த பிபி கஃப் இன்ஃப்ளேட் பண்ணோம்னா கையிலெல்லாம் அந்த சின்ன சின்னதாக உங்களுக்கு ப்ளீடிங் ஸ்பாட் தெரியலாம். கண்ணில் பார்த்தீங்கன்னா கண்ணில் அந்த மியூக்கோசல் ஏரியாவில் ஒரு சின்ன சின்ன ஹெமரேஜஸ் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப டேஞ்சர். நம்ம வந்து உடனே பிளேட்லெட்டை செக் பண்ணி பிளேட்லெட் ஏற்றுறது நல்லது. மென்ஸ்ட்ரேட்டிங் கேர்ள்ஸ், லேடிஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மென்ஸ்ட்ரேஷன் கொஞ்சம் ஏர்லியராக கூட வந்துடலாம். ஸோ அதனால் முதல்லே போகும்போது டாக்டர்கிட்ட அட்வான்ஸாக சொன்னீங்கன்னா அந்த மென்ஸ்ட்ரேஷனை போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு அதுக்கான மாத்திரைகள் கொடுக்கலாம். அது போக ப்ளீடிங் இருந்ததுன்னா it has to be dealt with serious conditions. ஐசியூவில் இருக்க வேண்டியது இருக்கும், பிபி ரெகுலராக செக் பண்ண வேண்டியது இருக்கும், யூரின் அவுட்புட் செக் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் ஷாக்கில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளாஸ்மா லீக்குன்னு ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது. அது பிளாஸ்மா லீக்குங்கிறது என்னென்னா, இரத்த குழாயில் நமக்கு பிளட்டு போயிட்டுருக்கும், அந்த இரத்த குழாயை விட்டு வெளிப்பக்கமாக போக ஆரம்பிச்சிடும். இதை நம்ம தேர்ட் ஸ்பேஸ் லாஸ்ன்னு சொல்லுவோம். இதில் வயிறில் வந்து அசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், லங்ஸை சுற்றி ப்ளூரல் எஃப்யூஷன் சொல்லுவோம், பெரிகார்டியல் எஃப்யூஷன் ஹார்ட்டை சுற்றி வரலாம், கால் பிளாடரை சுற்றி நீர் கட்டும், கிட்னியை சுற்றி கட்டும். இதெல்லாமே அங்கங்கே நீர் கட்டுறது மட்டும் இல்லாமல் எல்லா இடமும் வலியும் எடுக்க ஆரம்பிக்கும், பிபியும் ஃபால் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த இதில் பிபி ஃபால் ஆகும்போது பிபியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கரெக்டான அளவு ஃப்ளூயிடை கொடுப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் கண்டினியூஸ் மானிட்டரிங்கில் பண்ணுவாங்க. இது என்னென்னா, அந்த தேர்ட் ஸ்பேஸ் லாஸ் ஒரு ஸ்டேஜ், ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டேயில் ஆரம்பித்து ஒரு செவன்த் டே வரை இருக்கும். அந்த செவன்த் டே வரை சைல்டு சீரியஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் இந்த தேர்ட் ஸ்பேஸ் லாஸ் நின்றுட்டு ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். நான் அதை வந்து தேர்ட் ஸ்பேஸ் ரீகெயின்னு சொல்லுவேன். இந்த ஃப்ளூயிட் ரிட்டர்ன் சடனாக ஆகும்போது நம்ம ஃப்ளூயிடை கரெக்டாக குறைக்கலைன்னா அவங்க குழந்தைகளுக்கு வந்து ஃப்ளூயிட் ஓவர்லோடுன்னு சொல்லுவோம், பல்மனரி எடிமான்னு சொல்லுவோம், ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி வந்து சடன் அரெஸ்ட் கூட ஆகலாம். அந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப க்ரூஷியல் ட்ரீட் பண்ணுற டாக்டர்ஸ்க்கு. கண்டினியூஸ் மானிட்டரிங் வந்து இந்த ஸ்டேஜில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதுதான் காம்ப்ளிகேஷன்ஸ். இதை எப்படி டீல் பண்ணுவாங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது ப்ரிவென்ஷன். ப்ரிவென்ஷன் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து மஸ்கிட்டோ பைட்டை நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும். இப்போ மான்சூன் வந்துடுச்சு, மான்சூனுக்கு அப்புறம் மஸ்கிட்டோ ப்ரீடிங்கை நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஸோ மஸ்கிட்டோ ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணால் இன்டைரக்ட்லி மஸ்கிட்டோ கடிக்கிறதை குறைக்க முடியும். அப்புறம் மஸ்கிட்டோ வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறத குறைக்கிறதுக்கு விண்டோஸ், டோர்ஸ் எல்லா இடத்துலையுமே ஸ்க்ரீன் போட்டுருங்க. அனாவசியமாக நம்ம டே டைமில் ஓப்பன் பண்ணி வச்சு, ஏன்னா டே பைட்டர்ஸ் இந்த மஸ்கிட்டோஸ் எல்லாம் ஏடிஸ் மஸ்கிட்டோ வந்து டே பைட்டர்ஸ் கருப்பு கலரில் இருக்கும், பேண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கும். ஸோ அதில் டே டைம் உள்ளே வரவிடாமல் பார்த்துக்கோங்க. டேயில் நம்ம ஆக்டிவாக இருந்தாலே நிறைய நேரம் கடிக்கிறதை தடுக்க முடியும். குழந்தைகளுக்கு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு, பைஜாமா மாதிரி போடுங்க. ஸோ கடிக்கிற இடம் கம்மியாக இருக்கும். ஸோ அது போக நம்ம கொசுக்களை விரட்டுறதுக்கு ரெப்பலன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மஸ்கிட்டோ ரெப்பலன்ஸ் நிறையா இருக்குது, ஸ்ப்ரே இருக்குது. ஸ்ப்ரே வந்து டாக்ஸிக் மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணணும், ரூமை டோரெல்லாம் அடைச்சிட்டு ஸ்ப்ரேயை நல்லா அடிச்சுட்டு ஃபேனை போட்டு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திரும்ப உள்ளே போய் எல்லா டோரையும் திறந்து ஃபேனை போட்டிங்கன்னா எல்லா டாக்ஸினும் வெளியே போயிடும், மஸ்கிட்டோஸ் எல்லாமே இறந்து போயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய்க்கலாம். இது மஸ்கிட்டோவை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு ஆளுக்கு டெங்கு கொசு கடிச்சிடுச்சு, டெங்கு வரப்போகுது அப்படின்னா நம்ம கேர்ஃபுல் பிரைமரி செகண்டரி ப்ரிவென்ஷன் வந்ததை நம்ம காம்ப்ளிகேஷன் வராமல் தடுக்கிறது. அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பேராசிட்டமால் கொடுக்கணும், நிறைய ஃப்ளூயிடு கொடுக்கணும், இளநீ அந்த மாதிரி ORS இது மாதிரிலாம் கொடுத்து காம்ப்ளிகேஷன் தடுக்கிறது செகண்டரி ப்ரிவென்ஷன். இப்போ வேக்சின்ஸ் இருக்கான்னா இதுக்கு வேக்சின்ஸ் இருக்குது. ஆனால் வேக்சினில் ஒரு சின்ன சிக்கலாக இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு டெங்கு வந்து ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து பிரைமரி டெங்கு, செகண்டரி டெங்குன்னு சொல்லுவாங்க. மொதல் தடவை ஒருத்தருக்கு கொசு கடிச்சு டெங்கு வந்ததுன்னா அதை பிரைமரி டெங்குன்னு சொல்கிறோம். இப்போ 4 வைரஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாவது தடவை கொசு கடிச்சு வந்ததுன்னா அதை செகண்டரி டெங்குன்னு சொல்கிறோம். இந்த secondary dengue sometimes will be present with more complication, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அதில் ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் மாதிரி வரலாம். அதே மாதிரி அதுதான் இந்த வேக்சின்லேயும் நம்ம கொடுக்கும்போது இஷ்யூ. ஏன்னா ப்ரைமரியாக நம்ம கொடுத்தோம்னா அது ப்ரைமரி இன்ஃபெக்ஷனாக எடுத்துக்கிடும் அந்த வைரல் நம்ம இந்த வேக்சின் கொடுக்குறத. அப்போ கொசு கடிச்சு வரும்போது அது செகண்டரி டெங்குவாக இருந்ததுன்னா ரியாக்ஷன் அதிகமாகிடும். ஸோ ஏற்கனவே வந்தவங்களுக்கு தான் நம்ம இந்த வேக்சினை போட முடியும். அப்போ that means ஒருத்தருக்கு ஏற்கனவே வந்திருக்கானே, ஆன்டிபாடி இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டு தான் இந்த வேக்சினை நம்ம போட முடியும். அதனால் இன்னும் இந்த வேக்சின் ரொம்ப பாப்புலர் ஆகலை, நம்ம ரொட்டீன் யூஸில் இன்னும் வரல. ஸோ நல்ல வேக்சின் வர்ற வரை நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது தான். அது வரைக்கும் நம்மளை கொசு கடிக்காமல் டெங்கு வைரஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்குவோம். நன்றி, வணக்கம்.